புத்தாக்க கண்டுபிடிப்புகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் போட்டியில் பங்கேற்று அசத்திய பள்ளி மாணவ மாணவிகளை பாராட்டி சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு அரசின் பள்ளிகள் புத்தாக்க மேம்பாட்டு திட்டம் கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளின் புத்தாக்க சிந்தனைகளை ஊக்குவிப்பதோடு அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டு அவர்களிடையே நற்பண்புகளும் வளர்க்கப்படுகின்றன. அதன்படி நடப்பு கல்வியாண்டில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருந்து சுமார் 46,189 புத்தாக்க சிந்தனைகள் பெறப்பட்டு அவை 4 கட்டங்களாக தேர்வு செய்து அதற்கு செயல் வடிவம் தரும் முகாம் ஜனவரி 27 முதல் பிப்ரவரி 1ஆம் தேதி வரை தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்வி மாவட்டங்களிலும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கரூர் மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 16 பள்ளிகளை சார்ந்த 21 அணிகளுக்கு புத்தாம்பூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் 2 நாட்கள் செயல்வடிவ முகாம் நடைபெற்றது. இதில் தொழில்முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவன இயக்குனர் அம்பலவாணன் கலந்து கொண்டு மாணவர்களின் புத்தாக்க கண்டுபிடிப்புகளை பார்வையிட்டார். பின்னர் மாணவ மாணவிகளின் புத்தாக்க செயல் வடிவங்களை பாராட்டி சான்றிதழ்கள் வழங்கினார்.